ஹாய்ப்பா, இன்றைக்கி அரைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அரைக்கீரை கடையல் பருப்பு போட்டும் பண்ணலாம், பருப்பு சேர்க்காமலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பருப்பு சேர்த்து தான் பண்ண போகிறேன். ஒரு நூறு கிராம் பைத்தம் பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் போட்டுட்டு இப்போ வேக விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு இப்போ பாதி வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து நான் சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாமே அந்த வெந்த பருப்போட கல வேக விட்டுறலாம். அது நல்லா கலந்து வெந்து வரும்போது கொஞ்சம் நல்லா முதல்ல வேக விட்டுட்டோன்னா நல்லா குழஞ்சி வெந்துடும். அப்புறம் கீரை வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் பருப்பில் போட்டிருந்தோம்ல, அது எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரை நல்லா குழைவாக வெந்துருச்சு. அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆற விட்டு கடைஞ்சிக்கலாம். மற்ற இருந்தால் மத்தலையும் கடையலாம், இல்லை மிக்சியில் கூட கடைஞ்சிக்கலாம். நான் மிக்சியில் தான் இப்போ கடைய போகிறேன். கடைஞ்ச பிறகு காட்டுறேன். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. பெருங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையை சுவையான கீரை மசியல் ரெடி. அந்த தாளிக்கும் போது அதில் இருக்கிற பெருங்காயம், காஞ்ச மிளகாயும் போடலாம். மோர் மிளகா இருந்தால் மோர் மிளகா போட்டு கூட தாளிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் மோர் மிளகா தான் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன். செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.